வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச்சூடு, இருவர் காயம். கொட்டாஞ்சேனை சிறுமி மரண விவகாரத்தில் புதிய திருப்பம், தப்பிய தனியார் கல்வி நிலைய உரிமையாளர். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் மரணம், கைது செய்யப்பட்ட பத்து பேரும் மீள விளக்கமறியலில். டிஜிட்டல் பொருளாதார தீர்வுகளை துரிதப்படுத்துமாறு அமைச்சின் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல். இரவு நேர அஞ்சல் தொடருந்துகள் ரத்து, தொடருந்து நிலைய அதிபர்கள் நள்ளிரவு முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில். நாட்டை மட்டுமல்ல உலகை உலுக்கும் அளவுக்கு போராட்டம் முன்னெடுக்கப்படும், அரசை எச்சரிக்கும் எம் ஏ சுமந்திரன். இலங்கையில் தமிழ் இனப்படுகொலை அங்கீகரிக்குமாறு சி வி விக்னேஸ்வரன் பிரான்ஸ் அரசாங்கத்திடம் கோரிக்கை. சஜித்தின் அழைப்பை ஏற்ற நாமல் ராஜபக்ஷ. மஹிந்தானந்த அளுத்கமகேவை கைது செய்ய உத்தரவு. சமூகம் ஊடகத்தின் இன்றைய தலைப்புச் செய்திகளை இனி கனேடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டு தாபனத்திலும் கேட்கலாம். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை சுமத்ராம மாவட்டத்தில் உள்ள வீடு ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டினால் இருவர் காயமடைந்துள்ளனர். வீட்டிற்குள் பிரவேசித்த நபர் ஒருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஆணும் பெண்ணும் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை சிறுமியின் மரணத்துடன் சம்பந்தப்படுகின்ற தனியார் கற்கை நிலையத்தின் உரிமையாளருக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க முடியாது என்று சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமுலாக்கல் பிரிவின் பணிப்பாளர் சஜீவனி அபேகோன் தெரிவித்துள்ளார். உயிர் மாய்த்துக் கொண்ட சிறுமியின் தாயாரது வாக்குமூலத்தை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு அவருக்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெறுகின்றன. தாயாரின் வாக்குமூலத்தை மாத்திரம் அடிப்படையாக வைத்து குறித்த மேலதிக வகுப்பின் உரிமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க சட்டத்தில் இடமில்லை. இது தொடர்பாக குறித்த தனியார் வகுப்பைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் வாக்குமூலங்கள் பதிவாகியுள்ளன.
எந்தவொரு நபரும் அந்த வகுப்பு நிலையத்தின் உரிமையாளருடன் தொடர்படுத்தப்படுகின்ற சம்பவம் குறித்து நேரடியாக சாட்சிகளை வழங்கவில்லை. எவ்வாறாயினும் இந்த விசாரணைகள் கைவிடப்படாமல் தொடர்கின்றன என்று அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் குறித்த மாணவி கடந்த ஆண்டு துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஆசிரியர் தொடர்பாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படாமை மற்றும் கல்வி அமைச்சுக்கு அறியப்படுத்தாமை தொடர்பான பிரச்சினைகளும் ஒன்று உள்ளது. இது தொடர்பாக குறித்த மகளிர் பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது என்றும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமுலாக்கல் பிரிவின் பணிப்பாளர் சஜீவனி அபேகோன் தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழும்பு கொட்டாஞ்சேனை சிறுமி உயிர் மாய்த்துக் கொண்ட வழக்கு தொடர்பான சாட்சி விசாரணை கொழும்பு மேலதிக நீதவான் சம்பத் ஜெயவர்தன முன்னிலையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது குறித்த சிறுமியின் தாயாரும் அவர்கள் வசித்து வந்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவரும் சாட்சியம் அளித்திருந்தனர். இதன்படி மேலதிக நீதவான் முன்னிலையில் தமது சாட்சியங்களை வழங்கிய குறித்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவர் சிறுமி உயிர் மாய்த்துக் கொள்வதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக நண்பர் ஒருவரிடம் கதைப்பதற்காக தொலைபேசி ஒன்றை கோரினார் என்றும் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் தொழில்நுட்ப பிரிவில் இரண்டாம் ஆண்டில் பயின்ற மாணவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பத்து பேரும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையில் மீள விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் நேற்று பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. புசல்லாவை இகலகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய சரித் தில்ஷான் என்ற மாணவன் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி உயிரை மாய்த்துக் கொண்டார். பகடி வதைக்கு உள்ளானதை அடுத்து அந்த மாணவன் உயிரை மாய்த்துக் கொண்டதாக அவரது தரப்பில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த மரணத்துடன் தொடர்புடைய பத்து மாணவர்களும் கைது செய்யப்பட்டு நேற்று வரையில் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் அதிகாரிகளுக்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. அரசாங்கத்தின் முதன்மை அபிவிருத்தி துறையாக டிஜிட்டல் பொருளாதார அபிவிருத்திக்கு அமைவான வரைவின் கீழ் திட்டமிடப்பட்டிருக்கும் பிரதான வேலை திட்டங்களின் முன்னேற்றம் தொடர்பில் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. பொதுமக்களுக்கு அதிகளவான பிரதிபலன்களை பெற்றுத்தருகின்ற பொதுவான டிஜிட்டல் உட்கட்டமைப்புக்கான தீர்வுகளை துரிதப்படுத்தல் மற்றும் டிஜிட்டல் அடையாள அட்டை, கௌபே அரச கொடுப்பனவு கட்டமைப்பு, டிஜிட்டல் தொலைக்காட்சி வேலைத்திட்டம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார இலக்குகள் தொடர்பில் இதன்போது நீண்ட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினதும் இலங்கை தகவல் பாதுகாப்பு அதிகார சபையினதும் பணிகளை விஸ்தரிப்பது தொடர்பிலும் புதிய சட்டங்கள் மூலம் டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் சைபர் பாதுகாப்பு தொடர்பிலான நிறுவனங்களை அமைப்பது தொடர்பிலான முன்மொழிவுகளும் இங்கு மீளாய்வு செய்யப்பட்டன. இரவு நேர அஞ்சல் தொடருந்துகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. நள்ளிரவு முதல் இருபத்தி நான்கு மணி நேர தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இரவு நேரத்தில் பயணிக்கும் அனைத்து அஞ்சல் தொடருந்துகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கு முன்னதாக நள்ளிரவு முதல் இருபத்தி நான்கு மணி நேர தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பணியமர்த்தல் உட்பட சேவை சிக்கல்களுக்கு தீர்வு வழங்குமாறு கோரியே இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மக்களின் காணி சுவீகரிப்பு வர்த்தமானி மீளப் பெறப்படுவதை அரசு இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன் உறுதி செய்ய வேண்டும். தவறினால் நாட்டை மட்டுமல்ல உலகையே உலுக்கும் அளவுக்கு போராட்டம் அமையும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அரசாங்கம் வர்த்தமானி பிரசுரம் மூலமாக மக்களுடைய காணிகளை அரசுடைமையாக்குறதுக்கான நடவடிக்கை எடுத்திருப்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த விடயம் வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குறித்த சட்டம் ஒரு பழைய சட்டம், பிரித்தானிய காலனித்துவ காலத்திலே உருவாக்கப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தின் கீழே இந்த செயற்பாடு நடைபெற்றிருக்கக்கூடாது என்று நான் ஜனாதிபதிக்கு உடனடியாகவே கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறேன். இந்த பிரதேசத்திலே விசேஷமாக கரையோர பகுதிகளிலே தான் இந்த காணிகள் கூடுதலாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நடவடிக்கை எடுத்திருப்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த விடயம் வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குறித்த சட்டம் ஒரு பழைய சட்டம், பிரித்தானிய காலனித்துவ காலத்திலே உருவாக்கப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தின் கீழே இந்த செயற்பாடு நடைபெற்றிருக்கக்கூடாது என்று நான் ஜனாதிபதிக்கு உடனடியாகவே கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறேன். இந்த பிரதேசத்திலே விசேஷமாக கரையோர பகுதிகளிலே தான் இந்த காணிகள் கூடுதலாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த பிரதேசங்களிலே வாழுகிற மக்கள் பல தடவைகள் அவர்கள் இடம்பெயர்ந்த காரணத்தினாலும், சுனாமியினாலே பாதிக்கப்பட்ட காரணத்தினாலும், ஆவணங்கள் இழக்கப்பட்ட காரணங்களினாலும், பலர் அகதிகளாக இன்றைக்கும் வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற காரணங்களினாலும் என்று பலதரப்பட்ட காரணங்களை முன்வைத்து இந்த சட்டம் இந்த நேரத்திலே பிரயோகிக்கப்படக்கூடாது, இந்த வர்த்தமானி பிரசுரம் உடனடியாக மீள கையாங்க கைவாங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கூறியிருக்கிறோம். அப்படி மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே இது மீள கைவாங்கப்படாவிட்டால் நாங்கள் பாரியதொரு போராட்டத்தை அரசாங்கத்துக்கு எதிராக நடாத்துவோம் என்றும் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்படும்.
இது நான் ஏற்கனவே கூறியதைப் போல ஒரு கட்சி சார்ந்த நடவடிக்கை என்று எவரும் கருதக்கூடாது. இது எங்களுடைய இருப்பின் மிக முக்கிய கூறாகிய நிலத்தை பற்றின விடயம். நிலம் இருந்தால்தான் இனம் தொடர்ந்து இருக்கலாம். ஆகையினாலே இந்த நடவடிக்கைக்கு எதிராக செய்யப்படுகிற போராட்டம் சகலராலும் ஆதரிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம்.
இந்த வருட ஆரம்பம் முதல் மே மாதம் முதலாம் தேதி வரையான காலப்பகுதியில் நாடு முழுவதும் நிறுவப்பட்டுள்ள சூரிய மின்சக்தி படலம் மூலம் ஆயிரத்து எழுநூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் புதுப்பிக்கத்தக்க மின்சார உற்பத்தியில் இது ஒரு மைல்கல் என்று மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. இந்த முன்னேற்றம் இலங்கையில் மின்சாரத்துறையில் எதிர்கால உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கின்றது என்று மின்சார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையில் தமிழின படுகொலையானது இடம்பெற்றது என்பதை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று இடம்பெற்ற தமிழர்களுக்கான பிரான்ஸ் உறுப்பினர்களுடனான கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் கருத்துரைக்கும் காணொலியொன்று இந்த கூட்டத்தில் ஒலிபரப்பப்பட்டுள்ளது. தமிழர் பகுதியில் அவ்வப்போது சிங்கள குடியேற்றங்கள் அதிகரித்து வருகின்றன என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தமது காணொலியில் தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களின் தனித்துவம் தொடர்ந்தும் உறுதி செய்யப்படுவதற்கான சில காரணங்களையும் அவர் தமது காணொலியில் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சில் உள்ள நாற்பத்தேழு மாநகர சபைகளில் இலங்கையில் தமிழின படுகொலை நடந்ததை அங்கீகரிக்கும் வகையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அத்துடன் இந்தியாவின் தமிழக மாநிலமும் கனேடிய நாடாளுமன்றமும் இவ்வாறான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளன என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் அழைப்பை ஏற்று இன்று இடம்பெறவுள்ள கலந்துரையாடலில் தாம் பங்கேற்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். நேற்று பிற்பகல் பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான குழு கூட்டத்திற்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை கூறினார். உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்களை நியமிப்பது தொடர்பான கலந்துரையாடல் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இன்று இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இணை சுகாதார அறிவியல் பட்டதாரிகள் ஒன்றியம் சுகாதார அமைச்சு முன்பாக நடத்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்ற அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட எட்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அதன்படி அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் மதுஷான் சந்திரஜித் உட்பட எட்டு பேரே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கொழும்பு வைத்தியசாலை சதுக்கம் மற்றும் சுகாதார அமைச்சு அமைந்துள்ள இடங்களுக்கு நுழைவதையும் வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு இடையூறு செய்வதையும் தடை செய்யும் வகையில் நேற்று முற்பகல் பன்னிரண்டு மணி முதல் இன்று மாலை ஐந்து மணி வரையில் போராட்டக்காரர்களுக்கு எதிராக உத்தரவு ஒன்றை மாளிகாகந்த நீதிமன்றம் பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த அரசாங்க காலத்தில் சீன நிறுவனம் ஒன்றிடம் தரமற்ற கரிம உரக்கப்பல் ஒன்றை இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவை சந்தேகத்தின் பேரில் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் கோரிக்கையை ஆராய்ந்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன மற்றும் இலங்கை முதலீட்டு சபையின் முன்னாள் இயக்குநர் ஜெனரல் ஜெயந்த எதிரிசிங்க ஆகியோர் மீது பொது நிதியை தவறாக பயன்படுத்தியதாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கு நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது பதவிக்கால பதவியேற்பு ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் பதினோரு செய்தித்தாள்களில் விளம்பரங்களை வெளியிடுவதற்காக முதலீட்டு சபையின் நிதியிலிருந்து பதினேழு மில்லியனுக்கும் அதிகமான தொகையை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்பட்டது. இதன்படி குறித்த நடவடிக்கையானது அரசாங்கத்திற்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியதாகவும் லஞ்ச ஒழிப்பு சட்டத்தை மீறியதாகவும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு குற்றம் சாட்டியுள்ளது. கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகின்ற இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக ஐந்து குற்றச்சாட்டுகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதோடு பதினைந்து சாட்சிகள் மற்றும் இருபத்தொரு ஆவணப் பொருட்கள் ஆதாரமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.